ஓம் சரவண ஜோதியே நமோ நம. கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தில் கலந்து கொண்டவர்களுக்கும் இனி வரும் காலங்களில் விழாக்களில் கலந்து கொள்பவர்கள் அடையும் நன்மையை பற்றி மகான் அரங்கர் அருளிய சுவடியின் சாரம். முருகப்பெருமான் மகா ஞானியர் படைகளும் அவரவர்கள் ஏற்ற ஞானியை எண்ணி பிறவி தொடர்பில் வருகின்றாரோ அவர்களுக்கு ஏற்றவாறு என் சீடன் ராம்குமார் கரம்பட ஞானியர்கள் இறங்கி தீட்சை இன்று வழங்க உள்ளார்கள். இன்று தீட்சை பெறுபவர்கள் எல்லோரும் அவரவர்கள் விரும்பிய வரம் கிடைக்கும். மகான் அரங்கர் ஆற்றலை இறக்கி அருள் அமுதிலும் ஜோதியிலும் இறங்கி அருள் புரிகின்றனர். குடில் வந்து ஜோதி வழிபாடு செய்து அருள் அமுது உண்டு தீட்சை பெறுபவர்களுக்கு வேண்டல்கள் அனைத்தும் அரங்கேறும். காரிய சித்தியும் ஆரோக்கியமும் ஆயுள் கீர்த்தியும் அனைத்தும் சித்தியாகும். முருகப்பெருமானும் மற்ற ஞானிகளும் சூட்சும வடிவிலே ஆசி தந்து குடிலை காத்து வருகின்றனர். குடில் தர்மத்தில் பங்கு பெறுபவர்கள் பிணி நீக்கமோடு பிறவா பெரும்பேற்றுக்கு உண்டான வல்லமையும் அருளமுதில் தந்துள்ளார்கள். இன்று அருளமுதத்தை மகத்துவம் கூடிய அமுதமாகவும் மாற்றி ஆற்றல் தர இன்னும் வாழ்வில் ரோகம் பிணி இடர் பிற கண்டம் அணுகாமல் பாதுகாப்பு கிட்டும். மேலும் குடில் தர்மம் பெருகவும் விரிவாகவும் தர்மம் வளரவும் பெருகவும் பொருளாதார பலமும் தொண்டர் படைகளும் நிர்வாகத்திலும் உள்ளவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஆரோக்கியமும் பாதுகாப்பும் அவர்கள் சார்ந்த குடிலில் உள்ளவர்களுக்கு காவலாய் உள்ளேன். கடல் தாண்டி வந்தவர்களுக்கும் அவர்கள் தொடர்பில் உள்ளவர்களுக்கும் அவர்களின் தேசத்திற்கும் தேசத்தில் உள்ள மக்களுக்கும் அரங்கன் யான் மகா சக்தியாக பாதுகாப்பு தந்து அருள் புரிகின்றேன். விழாவில் தொண்டாற்றும் நிர்வாகிகளும் தொண்டர்களுக்கும் அவர்கள் வேண்டல் அனைத்தும் படிப்படியாய் நிறைவேறி அவர்கள் சந்ததிகளும் ஞானவான்களாவார்கள். அவர்களுடைய வம்சாவம்சவழி உள்ளவர்களும் ஞானிகளாக தேறி கலியுகமே ஞான யுகமாக மாற்றம் பெறும். இது போன்ற அற்புதத்தை முருகப்பெருமான் ஆற்றல் பட செயல்படுத்த குடில் வருவதற்கும் குடில் தொண்டு செய்வதற்கும் குடில் தர்மத்தில் பங்கு எடுத்து கொள்வதற்கும் குடிலின் அருளமுதை உண்பதற்கும் ஒரு பெரும் பாக்கியம் வேண்டும். குடில் தொடர்பு கொண்டவர்கள் ஞானவான்களாவார், ஞானிகளாகவும் மாற்றம் பெறுவார் என்பது உண்மை உண்மை. இந்த அற்புதத்தை அரங்கன் யான் இன்று நிகழ்த்தியுள்ளேன். வருகின்ற காலத்தில் நடக்கும் விழாக்களிலும் பௌர்ணமி தினத்திலும் குடிலின் மகத்துவத்தையும் பெருமையும் அறியும் வண்ணம் உலக அளவில் பல கிளைகளை உருவாக்கி தர்மம் பெருகவும் வளரவும் மக்களெல்லாம் தர்மவான்களாக சிறந்து இந்த யுகத்தில் நடக்கும் கெடுதியான செயல்பாடுகள் அகன்று நல்லோர்கள் செயல்பாடாக மாறி உலகமே பாதுகாப்பு பெற வழிவகை செய்வேன். அரங்கன் இந்த அற்புதத்தை நிகழ்த்த உள்ளேன். என் சீடன் ராம்குமார் செயல்பாட்டின் வழி முருகப்பெருமான் வந்து சண்முக தீட்சை வழங்க கட்டளையிட்டுள்ளார். சண்முக தீட்சை என்பது முருகப்பெருமான் மகத்துவம் பொருந்திய சடாச்சரத்தின் மகா சூட்சுமம்தான். அரங்கன் ஆரம்ப தவகாலத்தில் முருகப்பெருமான் தந்த தீட்சை. என் சீடர் பெருமக்களெல்லாம் இந்த அற்புதத்தை அடைய வேண்டி மகன் இவருக்கு இன்று உத்தரவாக வந்துள்ளது. இன்று தீட்சையேற்ற மக்களெல்லாம் பரிபூரணமாக அரங்கன் என் அனுகூலத்தோடு இந்த பிறவியில் பிறவா பெரும் பேற்றை எட்டுவது உறுதி உறுதி என மகான் அரங்கர் அருளிய சுவடி. விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை திங்கள் முழுமதி ஆசியோடு ஓங்கார குடிலுக்கும் தொண்டர் பெருமக்களுக்கும் ஆசி விளக்கம். 4/12/2025. ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிவணங்கி அரங்கன் யான் அருளாசி ஞானமோடு விஸ்வாவசு ஆண்டு தேல் திங்கள் கார்த்திகை திங்களில் பௌர்ணமி ஆசி விளக்கமாக தொண்டர் ஓங்கார குடிலுக்கும் தொண்டர் பெருமக்களுக்கும் குடிலின் நிர்வாகம் அன்னதான சேவைக்கும் இனிதே அரங்கன் யான் ஆசிதனை அருளுவேன். அப்பனே அரங்கன் யான் ஆற்றல் பட இந்தவித நன்னாளில் இறங்கி என் சீடனாம் ராம்குமார் கரம்பட என்னோடு சண்முகநாதன் மகா ஞானியர் படைகளும் அவரவர்கள் எந்த ஞானியை எண்ணி பிறவி தொடர்பில் வருகின்றாரோ அவர்களுக்கு ஏற்ற வண்ணம் என் சீடன் கரம்பட ஞானியர்கள் இறங்கி தீட்சை இன்று வழங்குகின்றனர். அன்னதனால் இன்று அரங்கன் என் குடில் வந்து தீட்சை பெறும் மக்களெல்லாம் அவர்கள் வேண்டிய வண்ணம் வரங்களை அடைந்து சிறப்பாரப்பா. அப்பனே அரங்கன் யான் இந்தவித நன்னாளில் அற்புதம் பட ஆற்றலை இறக்கி அருள் அமுதிலும் ஜோதியிலும் விசேடமான இந்த பூஜையிலும் மகத்துவம் பட இறங்கி அருள் புரிகின்றேன். அன்னதனால் இந்தவித நன்னாளில் ஓங்கார குடில் நோக்கி வந்து உயர்வான ஜோதி வழிபாடு செய்து வகைப்பட அருட்பிரசாதமாம் குடில் அருள் அமுது உண்டு வல்லமை கொண்ட என் தடம் அணுகி இனிதே தீட்சையேற்ற மக்களெல்லாம் இந்தவித நன்னாளில் அவர்கள் வேண்டல் அத்தனையும் உடனே அரங்கேற அவரவர்களுக்கு காரிய சித்தியும் ஆரோக்கியம் ஆயுள் கீர்த்தி என அனைத்து சித்திகளும் உண்டாக அரங்கன் என் பரிபூரண ஆசி உண்டு. வல்லமைப்பட இன்று விழாவில் அரங்கன் ஆறுமுக பெருமான் தலைமையேற்ற வண்ணம் எல்லா ஞானியர்களும் சூட்சம வடிவிலே ஆசி தந்து குடிலை காத்து வருகின்றனர். அதனோடு குடில் தர்மத்திலும் மகா சக்தி இறக்கி வருவோர்களுக்கெல்லாம் பிணி நீக்கமோடு பிறவா பெரும்பேற்றுக்கு உண்டான வல்லமையும் அருள் அமுதில் தந்துள்ளனர். உள்ளபடி குடில் அமுது இன்று அருள் அமுதாகவும் வல்லமை கொண்ட மகத்துவம் கூடிய அமுதமாகவும் மாறி ஆற்றல் தர இந்தவித நன்னாளில் வந்தோர்களெல்லாம் இனி வாழ்வில் ரோகம் இடர் பிற கண்டம் அல்லல் அணுகாத வண்ணம் பாதுகாப்பு கிட்டும். அரங்கன் யான் ஓங்கார குடிலின் தர்மத்திற்கும் உயர்வு பட பாதுகாப்பு தந்து செயல்பட குடிலின் தர்மம் எக்காலமும் குறைவின்றி விசாலமாக விரிவாக பெருமளவில் தர்மம் வளரவும் இந்த தர்மத்திற்கு தேவையான பொருளாதார பலமும் தர்மத்தின் தொண்டுக்கு குறைவில்லாத தொண்டர் படையும் நிர்வாகத்தில் சிறப்பும் நிர்வாக மாந்தர்களுக்கும் உயர்வான நிலைகளும் அவர்களுக்கும் அவர் குடிலுக்கும் ஆரோக்கியம் பாதுகாப்போடு என் தொண்டர் பெருமக்களுக்கும் அவர்களோடு அவர் குடில் பாதுகாப்புக்கும் அரங்கன் யான் பரிபூரண காவலாய் உள்ளேன். உள்ளபடி கடல் தாண்டியும் உயர்வு பட என் தடத்தில் வந்த மக்களெல்லாம் அவர்களுக்கும் அவர்கள் தொடர்பு கொண்ட வண்ணம் அவர்களின் தேசத்திற்கும் தேசத்தில் உள்ள மக்களுக்கும் அரங்கன் யான் மகா சக்தியாய் பாதுகாப்பு தந்து அருள் புரிகின்றேன். அன்னதனால் ஓங்கார குடிலின் இந்தவித விழா மிக சிறப்பானது. உயர்வு பட விழாவை நிர்வகிக்கும் அன்பர்களும் விழாவை சிறப்பிக்கும் வண்ணம் தொண்டாற்றும் என் தொண்டர் பெருமக்களும் அரங்கன் என் பரிபூரண ஆசியில் உள்ளனர். உள்ளபடி அவரவர்கள் வேண்டல் உயர்வாக அனைத்தும் படிப்படியாய் இனிதே அரங்கேறி அவர்களுடைய சந்ததிகளும் ஞானவான்களாய் அவர்களுடைய வம்சா வம்ச வழி அத்தனையும் அரங்கன் எந்தன் வழியே ஞானவான்களாக ஞானிகளாக தேறி இந்த கலியுகமே ஞானயுகமாக மாற்றம் பெறும். அவ்வாறு அற்புதத்தை அரங்கன் யான் ஓங்கார குடிலில் இருந்து ஆறுமுகனாரும் ஆற்றல் பட செயல்படுத்த அன்னதனால் குடில் நோக்கி வருவதற்கும் குடில் தொண்டில் பங்களிப்பு கொள்வதற்கும் குடில் தர்மத்தில் பொருளுதவி செய்வதற்கும் குடிலின் அருளமுதை உண்பதற்குமே ஒரு பெரும் பாக்கியம் வேண்டும். அவ்வாறு தொடர்பு கொண்டோரெல்லாம் ஞானவான்களாவார், ஞானிகளாகவும் மாற்றம் பெறுவார் என்பது உண்மை உண்மை. அன்னதனால் அரங்கன் யான் இன்று அற்புதம் நிகழ்த்தி உள்ளேன். இன்னும் விழாக்களில் வருகின்ற காலங்களிலும் பெரும் மாற்றங்களும் நிகழ்வும் அற்புதமும் நிகழ்த்தி முழுமதி தோறும் அரங்கன் யான் மகத்துவத்தை வழங்கி ஓங்கார குடிலின் பெருமையும் உலகளவிய வண்ணம் ஆங்காங்கே இன்னும் பல கிளைகள் உருவாகி தர்மம் பெருகவும் வளரவும் தக்கபடி மக்களெல்லாம் தர்மவான்களாக சிறந்து இந்த யுகத்தில் கெடுதியான செயல்பாடுகள், குறைவான நிகழ்கள் அத்தனையும் அகன்று மேவி நல்லோர்கள் செயல்பாடாக நன்மைகளாக மாறி உலகமே பாதுகாப்பு பெற அரங்கன் யான் வழிவகை செய்வேன். அரங்கன் என் அருள்பட இன்றும் இன்றும் அற்புதத்தை நிகழ்த்தி உள்ளேன். என் சீடன் ராம்குமார் செயல்பாட்டின் வழி அன்னவனுக்கு ஆறுமுக பெருமானே வந்து சண்முக தீட்சை எனும் தீட்சையை வழங்க கட்டளையிட்டு உள்ளதாலே சண்முக தீட்சை என்பது முருகப்பெருமான் மகத்துவம் பொருந்திய சடாச்சரத்தின் மகா சூட்சமம்தான். அரங்கன் ஆரம்ப கால தவத்தில் எனக்கு கிட்டிய எனக்கு முருகப்பெருமான் தந்த தீட்சைதான் அது. அந்த அற்புதத்தை என் சீடர் பெருமக்களெல்லாம் அடைய வேண்டும் என்பதற்காகவே இன்று உத்தரவாக மகனிவருக்கு வந்துள்ளது. அன்னதனால் இன்று தீட்சையேற்ற மக்களெல்லாம் பரிபூரணமாய் அரங்கன் என் அனுகூலத்தோடு இந்த பிறவியில் பிறவா பெரும் பேற்றை எட்டுவது உறுதி உறுதி. அரங்கன் யான் அருளிய ஆசி விளக்கம் முற்றே முற்றும் சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.